வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். ஸ்தர ராசிகள்ல ரொம்ப அதிர்ஷ்டசாலி நீங்க என்ன சொல்லலாங்க. ஆரம்பத்துல உங்க தங்கைக்காக, உங்க தாய் தந்தை எல்லாருக்காகவும் நீங்க ஒரு போராடக்கூடிய குணம் கொண்டவங்களா தான் இருப்பீங்க. அப்படிதான் வாழ்க்கையை அமைஞ்சிருக்கும். ஆனா மத்தியம வயசுக்கு மேல வீடு, மன, சொத்து, சுகம் எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம்னு சொல்லலாம். ஏதோ ஒரு விஷயத்துக்காக வருத்தப்படுறதை மட்டும் நீங்க இந்த காலத்துல நீங்க நிறுத்திட்டாலே போதும், உங்க வாழ்க்கையில நிச்சயம் தவிர்க்க முடியாத நல்ல மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மன ரீதியா ரொம்ப கம்பீரமானவங்க, எவ்வளவுதான் போராட்டம் இருந்தாலும் அதை துணிச்சு சந்திக்கக்கூடியவங்க இவங்க தான். பெரும்பாலும் ஒவ்வொரு விஷயத்திலுமே வளைஞ்சு கொடுக்க தெரியாமலே கொஞ்சம் வளர்ச்சி இழந்திருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். தாய்க்காக சில காலம், தங்கைக்காக சில காலம்னு வாழ்ந்திருக்கக்கூடிய உங்களுக்கு பாதி நாள் மற்றவங்களுக்காக வாழ்ந்திருப்பீங்க. அப்புறம் தான் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ தொடங்குவீங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே உங்களை பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசி என்பவள் வீர ஆவேசம் எல்லாமே நிறைஞ்சிருக்கும். மண்ணுக்காக, வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்காக போராடக்கூடிய குணம், சரித்திரத்தில் இடம் பிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இது எல்லாமே உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே தவறு நடந்தால் நமக்கு என்னென்ன இவங்களுக்கு இருக்க தெரியாது, பிரச்சனைன்னு வர்றப்ப பார்த்துக்கலான்னு உங்களால் கண்டுங்காணாமல் இருக்க தெரியாது. அடுத்தவங்களுக்கு ஒன்றுன்னா ரொம்பவே பதறி போயிருங்கன்னு சொல்லலாம். அந்த பாதிப்பை இழப்பை தனக்கே ஏற்பட்டது மாதிரி நினச்சி களத்தில் குதிக்கக்கூடியவங்களும் நீங்கள் தானே சொல்லலாங்க. பெரும்பாலுமே நீங்கள் ஒரு இடத்துல உட்காந்து யோசிக்கிறத விட எங்கேயாவது பயணம் போகிறீங்க, எங்கேயாவது சுற்றுப்பயணம் மேற்கொள்றீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் யோசிக்கிறப்ப ஒரு சிந்தனைங்கிறது உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பயணங்கள் எப்போதும் உங்கள் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிக சூட்சுமம் நிறைந்திருக்கக்கூடிய ராசி யாருன்னு கேட்டிங்கனாலும் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் தாங்க. நிறைய ஒரு சூட்சுமமான அறிவு நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். நீங்கள் எப்போதுமே மகான்கள் வழிபாடு செய்யறது, சித்தர்கள் வழிபாடு செய்யறது, இது எல்லாமே நீங்கள் செய்யறப்ப உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி ராசி அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் தான். கந்தவேல் முருகனுடைய அம்சமாகவே விளங்கக்கூடியவர். எவ்வளவுதான் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் போராட்டம் சந்திச்சாலுமே கந்தவேல் முருகப்பெருமான் வழிபாட்டை மட்டும் நீங்கள் கைவிட்டுறாதீங்க. இதனால நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மேலுமே விருச்சிக ராசி அன்பர்கள் ஒரு சில விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தாலே போதுங்க, நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்கள் வாழ்க்கையில உண்டுன்னு சொல்லலாம். அப்படி எந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போதுமே முன்னோர் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. செவ்வாயை பலப்படுத்தக்கூடிய சஷ்டி விரதம், செவ்வாய்க்கிழமை நாட்களில் விரதம் இருக்கிறது, அன்றைய தினங்களில் துவரம் பருப்பு தானம் கொடுக்கறது. அப்படி நீங்கள் அந்த நாட்கள் வழிபாடு செய்கிறப்ப செண்பக பூச்செடிகளை வளர்க்க வீட்டில் முயற்சி செய்யுங்க. வீட்டில் செம்பருத்தி மாதிரியான பூக்களை வளர்க்க முயற்சி செய்யுங்க. முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு இந்த பூக்களை கொண்டு நீங்கள் சமர்ப்பணம் செஞ்சு வழிபாடு செய்கிறப்ப உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். எவ்வளவுதான் மனசாக இருந்தாலும் மறந்துமே சகோதரர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது. ரத்த தானம் செஞ்சுட்டு வர பாருங்க. உருவுல காரங்கிறது கொஞ்சம் குறைவாக நீங்கள் சேர்த்துட்டு வர பாருங்க. முருகப்பெருமான் படத்தை உங்கள் பார்வையில் படுற மாதிரி மாட்டி வச்சுட்டு வர பாருங்க. இதனால எந்த திசை நடந்தாலுமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். இனி அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுதுன்னா, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் ரொம்ப மன உறுதியோடு இருப்பீங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு துணிச்சல். எவ்வளோ பிர பெரிய பிரச்சனை எதிர்கொண்டாலுமே இந்த நேரம் தோண்டு போக மாட்டீங்க. ஏன்னா இந்த நேரம் சாதிக்கக்கூடிய நேரம். சோர்ந்தும் போக மாட்டீங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு நேர்வழியில் நடக்கணும்னு தான் ஆசைப்படுவீங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சிறப்பாக அமையும். இது பல பேருக்கு பிரச்சனையாக தாங்க இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் மேலே ஒரு பொறாம பார்வையோடய தான் இருப்பாங்க. ஒரு கண் திருஷ்டி பாதிப்பு அதிகமாகவே இருக்கும். உங்கள் உழைப்பு இந்த மாதம் அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லலாம். ஒரு சாதாரணமாக கிடைக்கிற விஷயத்தை கூட அலைஞ்சு திரிஞ்சு நீங்கள் பெற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இறைவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலையில் முன்னேற்றம், வியாபாரத்தில் முன்னேற்றம், கடின உழைப்பால் வாழ்க்கை பாதையில் முன்னேற்றம், இது எல்லாமே ஏற்படும். இந்த நேரம் கொஞ்சம் மனசுல ஏதாவது ஒரு பாதிப்பு, ஒரு சங்கடம் இருக்குதுன்னா தினமுமே பசுமாட்டுக்கு ஒரு ரெண்டு வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. இதனால நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இந்த ஆண்டுகள்ல இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்குமே ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி நடைபெற்ற சனி பெயர்ச்சியால சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் உண்டு. அப்படி பார்க்குறப்ப உங்களுக்குமே அனுகூலமான பலன் தான் கிடைக்க போகுது. எதிர்ப்பு எல்லாமே நீங்கும். உங்க வாழ்க்கையில நீ அடுத்தடுத்து வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம் தான். செவ்வாய் எட்டுல மறைந்து ஒன்பதாம் இடத்துக்கு நகர்ந்தாலுமே ராசிநாதன் நீச்சமாகிறது ஒரு நல்லதொரு நிலைமை கொஞ்சம் இல்லைதான். ஐந்தாம் இடத்துல சூரியன், சனி, ராகு, சுக்கிரன், புதன் எல்லா கிரகமும் கூடி இருக்குது. குழந்தைகளை நினைச்சு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சின்ன சின்ன வருத்தங்கிறது இங்க உங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். பண வரவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த தடையுமே இல்லை. முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். பண வருமானம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். பத்தாம் அதிபதி பதினைந்தாம் தேதிக்கு, அதாவது ஆறாம் இடத்துக்கு உச்சமாகிற நேரம் இந்த மாதத்துல பிற்பகுதி வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் ஆரம்பத்துல பாதிப்பு தான் இருக்கும். ஆனா அதுக்கு பிந்தைய காலங்களும் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. பதவி உயர்வு மாதிரியான விஷயங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல குழந்தைகள், கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு இது எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மகிழ்ச்சி உண்டாகும். பெரிய அளவுல இது வரைக்குமே நிறைய சோதனைகள் சந்திச்சிட்டீங்க. இனி அப்படி எல்லாமே இல்லை. நல்ல மாற்றம். பலவீனமா மட்டும் எந்த இடத்துல இருந்துடாதீங்க. ராசியை குரு பார்க்கறது இந்த நேரம் உங்களுக்கு ஒரு சாதகம் தான். அருமையான காலகட்டம். ஒரு அதிகப்படியான குழப்பம், அதிகப்படியான சிந்தனை இதை நீங்க தவிர்க்கிறது நல்லது. சில பேருக்கு கடன் தொல்லை, நோய் தொல்லை, கவலை தரலாம். விரைவிலேயே நீங்க இந்த பிரச்சனையிலிருந்து நீங்க விடுபட போறீங்க. அதே மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இனி நீங்க கடந்து வந்துட்டீங்க. இனி உங்களுக்கு மெல்ல மெல்ல நல்ல மாற்றம் தான். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண வரவுல இருந்துட்டு வந்த தடை எல்லாமே நீங்கும். எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே அதை யோசிச்சு குழப்பத்தோடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. இனி அது எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குருவோட பார்வை இருக்கிறதால நீங்க கலங்க வேண்டிய அவசியங்கிறது இந்த நேரத்துல இல்லைன்னு சொல்லலாம். மற்றவங்க செய்ய தயங்கக்கூடிய ஒரு விஷயத்தை கூட நீங்க செஞ்சு முடிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு முடிச்சு பாராட்டும் பெறுவீங்கன்னு சொல்லலாம்.
எண்ணிய செயல்கள் நல்லபடியா முடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மூலமா உதவி கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். திருமண முயற்சியும் சாதகமான பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல நீங்க சந்திச்ச இடையூறு நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. வியாபார வளர்ச்சி இந்த நேரம் சிறப்பு தான். எதிர்பார்க்கக்கூடிய நிதி உதவி கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க முன்னேற்றமான பலனை பெற போறீங்க. புதிய வேலை பத்தின சிந்தனை இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த நேரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குன்னு சொல்லலாம். வேலையிலுமே சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை. கணவன் மனைவி கூட ஏற்பட்டிருந்த ஊழல் எல்லாமே நீங்கி இனி நெருக்கம் அதிகரிக்கும். ஏன்னா சின்ன பிரிவு உங்களுக்கு ஏற்பட்டிருந்ததுல, அதனாலதான் இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம். ஏன்னா ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்புங்கிறது இந்த நேரம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே சிறப்பா செஞ்சு முடிச்சு பாராட்டு பெற போறீங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே பேச்சில் இனம் இருந்துட்டா எல்லாமே சாதுரியமா முடியும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சல் உண்டுதான். ஆனா திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். உங்க சாணக்கியத்தனத்தால இனி எல்லாமே சிறப்படை போகுது. மாணவர்கள் கல்வியில நிலையில பொறுத்த வரைக்குமே இந்த காலம் முன்னேற்றகரமான காலம் தான். கொஞ்சம் கூடுதல் முயற்சி கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதை நாம விதைக்கிறோமோ அதை தான் நாம் அறுவடை செய்வோம். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. நல்லதை நடக்கும் நம்புங்க. எல்லாமே நல்ல மாற்றம் தான். வேலையிலுமே இந்த அரச கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வீடு வாங்கக்கூடிய விஷயம் இது எல்லாமே யோகா அமைஞ்சிருக்குது. பண வரவுக்கு எந்த பஞ்சமே இல்லை. சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் லாபம் கிடைக்கும். இந்த நேரத்துல எதுலையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா அற்புதமான பலனை கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். உங்க வேலையாட்கள் உங்களுக்கு நேர்மையா நடந்துக்குவாங்க. இதே ஒரு வகையில் உங்களுக்கு உங்களுக்கு தெம்பு ஏற்படுத்துன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கணவர் வீட்டார கவனிக்கிறது மூலமா அவரோட அன்பை பெற போறீங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையோட பேச்சை கொஞ்சம் கேட்டு நடக்கிறது இந்த நேரம் நல்லது. வாழ்க்கை துணை மேல அளவு கடந்த அன்பை நீங்க கொள்ளக்கூடிய நேரம். இதனால உங்களுக்கும் சரி, உங்க வாழ்க்கை துணைக்கும் சரி, குடும்ப வாழ்க்கை சீரும் சிறப்புமா இருக்குன்னு சொல்லலாம். உடல் நலமும் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதன்கிழமை அன்னைக்கு நீங்க எந்த அம்மன் கோவில் வீட்டுக்கு பக்கத்துல இருந்தாலும் சரி, சர்க்கரை பொங்கல் வச்சு நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. இது நிச்சயம் ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா விசாகம் நான்காம் பாதம் உடையவங்களுக்கு தொழில நிறைய திருப்பத்தை பார்க்க போறீங்க. வேற ஊருக்கு போய் தொழில் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் பல வாய்ப்பு காத்திருக்குது. சமுதாயத்துல உயர்ந்தவங்களுக்கு பாதுகாப்பா இருப்பாங்கன்னு சொல்லலாம். மறைமுக போட்டியால எந்த பாதிப்புமே இல்லை. நீங்க கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. உடல் நலனில் மட்டும் ஒரு சின்ன சின்ன உபாதை ஏற்படும். இருந்தாலும் உடனுக்குடனே வைத்தியம் செஞ்சுக்கிறதால மருத்துவ செலவு குறைய வாய்ப்பு இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலனை பெறுவீங்க. நண்பர்கள், கூட்டாளிகள் உங்களுக்கு தேவையான விஷயத்தை செஞ்சு தருவாங்க. நிறைய ஆலோசனை வழங்குவாங்க. கவலை அழிச்சிட்டு இருந்த பல விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரம் சாதகமா முடியும். கடன் தொல்லை குறையிறதால உங்க மன தைரியம் பிறக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நல்ல பலனை தான் இந்த நேரம் பெற போறீங்கன்னு சொல்லலாம். திட்டங்கள் சரியா இருந்தா எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் சிறப்பா முடியக்கூடிய வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையுமே உங்களுக்கு இந்த நேரத்துல சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரப்போகுது. குழந்தைகளோட உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படலாம். இந்த விஷயத்துல கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு தராது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் புதிய நண்பர்கள் வகையில கொஞ்சம் கவனமா இருக்கணும். பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனையில ஒரு நிலைமை மாறும். இனி நல்ல மாற்றம் தான்.
சகோதர சகோதரிகள் வகையில ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கி குடும்ப ஒற்றுமை அதிகரிக்க போகுதுன்னு சொல்லலாம். வேலையிலுமே விரும்பின இடமாற்றம் மாதிரியான விஷயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எடுக்கக்கூடிய காரியங்கள் பொறுத்த வரைக்குமே இந்த காலம் ஆரம்பத்துல ஒரு சின்ன சின்ன தடை ஏற்படுத்தினாலுமே இறுதியில உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய கருத்துக்களை செவிசாய்க்க பாருங்க. இது ஒரு நல்ல ஆலோசனை. இந்த விஷயங்களை நீங்க ஏற்றுட்டு வரதால சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுடைய ராசி அதிபதியோடைய சாரமாக இருக்கக்கூடிய ஆறுமுக பெருமானை நீங்க வணங்க மறந்துடாதீங்க. இது உங்க வாழ்க்கையில பல கஷ்டங்களை குறையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.